டைட்டிலில் என் பேர் தான் ஃபர்ஸ்ட். அப்பவே முத்துராமனுடன் மல்லு கட்டிய ஜெயலலிதா. தமிழ் திரையுலகில் யதார்த்தமாக நடித்து பெயரை தட்டிச் சென்றவர் நடிகர் முத்துராமன். எந்தவித பந்தாவும் இருக்காது. ஆனால் ஒரு ஹாலிவுட் நடிகருக்கே உரிய தோரணை இருக்கும். அவரையே ஜெயலலிதா சில படங்களில் கடுப்பேற்றி உள்ளார். இது குறித்து பிரபல சினிமா விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முத்துராமனும் சிவகுமாரும் பெரிய ஆளாக வர வேண்டியவர், என்ன காரணம்னு தெரியல, அவங்க வரல. நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்துல முத்துராமன், நாகேஷ் இரண்டு பேருமே தமிழ் திரை உலகிற்கு புதுசா கிடைச்சவங்க. முத்துராமன் கிடைச்ச இடத்த தக்க வைக்கல. உயர்ந்த மனிதன் படத்துல கிளைமாக்ஸ் சீன்ல சிவகுமார் புகுந்து விளையாடி இருப்பாரு, சிவாஜி ஊசலாடி இருப்பாரு. உயிர் என்ற படத்துல முத்துராமன் பிரமாதமா நடிச்சிருப்பாரு. ஒன் மேன் ஆர்மியா நடிச்சிருப்பாரு. படம் முழுக்க அவர்தான். மனைவியை எப்படி கொல்ல போறாருன்றதான் கதை. கடைசியில மனைவிக்கு வச்சிருந்த விஷத்தை இவரு குடிச்சிருவாரு. படத்தோட டைரக்டர் பிரகாசம். அவருக்கு முத்துராமன் மேல அவ்வளோ நம்பிக்கை. முத்துராமனுக்கு ஜோடியா பத்தொன்பது படங்களில் நடித்தவர் கே ஆர் விஜயா. இது பற்றி டாக்டர் காந்தராஜ் சொல்லும்போது, தன்னை முன்னிலைப்படுத்துகிற படங்கள்ல தான் கே ஆர் விஜயா நடித்தார். அங்க வந்து சைடா நிக்கிறது தான் ஹீரோ தேவைப்பட்டாரு. அப்படிதான் ஜெயலலிதா. வைரம், சூரியகாந்தி போன்ற படங்களில் முத்துராமனை ஹீரோவா போட்டதுக்கு காரணம் அந்த அம்மா டாமினேட் பண்றதுக்கு தான். இன்னும் சொல்ல போனால் டைட்டில்ல கூட முத்துராமன் பேர் ரெண்டாவதா தான் வரும். ஆனா இதுக்கெல்லாம் முத்துராமன் கவலைப்படலை. அந்த அம்மா விருப்பப்படுறது பேர் தானே, போட்டுக்கட்டுமேன்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு கிடைக்க வேண்டிய பேரு கிடைக்க தான் செய்தது என்றார் டாக்டர் காந்தராஜ்.